வணக்கம் வியூவர்ஸ், Famous Astro சேனலின் ஆன்மீக துளிகளாக நீங்கள் தினசரி வழிபாட்டில் விநாயகர், முருகர், அம்பிகை, மகாலட்சுமி, சரஸ்வதி ஒரு நவகோள் துதி, நவகிரகங்கள் துதி சொல்லி பூஜை செய்தால் மிகவும் நல்லது. விநாயகருக்கு நிறைய பாடல்கள் இருக்குது. ஒரு ஈஸியானது உங்களுக்கு சொல்கிறேன். ஐந்து கரத்தினை ஆனை முகத்தினை இந்தி நிளம்பிரை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. முருகருக்கு பாருங்க, ஏறு மயிலேறி விளையாடு முகம் ஒன்று, ஈசருடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று, கூறுமடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மணம் புணர வந்த முகம் ஒன்று, ஆறு முகமான பொருள் நீ அருளல் வேண்டும் ஆதி அருணாசலம் அமர்ந்த பெருமானே. இது முருகருக்கு சொல்லலாம். அடுத்த போல் சரஸ்வதிக்கு வாக்தேவியை ச வித்மகே விரிஞ்சி பத்னீச தீமகி தன்னோ வாணி பிரசோதயாத். மகாலட்சுமிக்கு மகாலட்சுமி ச வித்மகே விஷ்ணு பத்னீச தீமகி தன்னோ லக்ஷ்மி பிரசோதயாத். ஒரு தேவாரம் சொல்லலாம். புழுவாய் பிறப்பினும் புண்ணியா உன்னடி என் மனத்தே வழுவாதிருக்க வரந்தர வேண்டும் இவ்வையகத்தே தொழுவார் கிறங்கி இருந்தருள் செய்பாதிரி புலியூர் செழுநீர் புனர்கங்கை செஞ்சடை மேல் வைத்த தீவண்ணனே. அடுத்தாற் போல் நவகிரக துதி ஆரோக்கியம் அது கூட உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். வேயுறு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேலணிந்தன் உளமே புகுந்தாதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழம் வெள்ளி சனி பாம்பிரண்டு உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. இந்த துதிகளை சொல்லி நீங்கள் தினசரி வழிபாடு செய்தால் மிக்க பலனுண்டு. இதுபோல் ஆன்மீக விஷயங்களுக்கு Famous Astro சேனலை தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வணக்கம்.